ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் இச்சா மாத்திரம் அவித்யா என்ற சுலோகனை பற்றி பார்ப்போமா? ஏன்னா தேவதையினுடைய முதல் அடையாளமாக பாபா சொல்கிறதே இந்த இச்சா மாத்திரம் அவித்யா தான். அதாவது இச்சை என்றாலே என்ன என்று எனக்கு தெரியாது, ஒரு குழந்தை மனம் என்று கூட கூறுகின்றார். அது எப்போ வரும்? முதல்ல சர்வ பிராப்தி நாம் சம்பன்னமாக இருந்தால்தான் இருக்க முடியும் அல்லவா? ஏன்னா நிறை குடம் தழும்பாது என்று நாம் கேள்விப்பட்டிருக்கோம். இதை சார்ந்து பல விஷயங்களை பாபா சொல்கிறார். அதாவது அச்சா, அதாவது இச்சா கபி அச்சா நஹி பன்னே தேத்தா. இச்சை இருந்ததுன்னா அது ஒருபோதும் உங்களை அச்சா நல்லவங்களாக ஆக விடாதுன்னு சொல்கிறார். இன்னொரு இடத்துல காமனா எங்கே இருக்குமோ அங்கே நீங்கள் சாமனா கருணைக்கு சக்தி நெகி யோகா, நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்காது என்று கூட கூறுகின்றார். அதே நேரத்தில் விகாரத்தினுடைய இந்த உலகத்தின் மேலே உங்களுக்கு வெறுப்பு வர வேண்டும். கண்களால் பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றும் கூட அழியக்கூடியது உங்கள் கான்ஷியஸ்னஸில் இருக்கணும். அப்போ நேச்சுரலாக எந்த ஒரு கவர்ச்சியுமே இருக்காது. ஏன்னா எப்போ ஒன்று நமக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறோமோ, இல்லைன்னு நினைக்கிறோமோ, அப்போ தான் அது வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆக சாகியே சாகியே என்ற நினைவு இருக்கும்போது இச்சா இருக்கின்றது என்று அர்த்தம். சத்தியுகத்தில் நாம் இருக்கும்பொழுது எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா வேண்டும் என்ற சுமிருத்தி கூட இருக்காது. ஏன்னா அனைத்தையுமே நாம் பெற்று விடுகின்றோம். இப்போ நம்ம பாபாட்டேருந்து என்ன அடையலை கேட்டு பாருங்கள் உங்கள் மனசையே. பாபாட்டேருந்து எல்லாவற்றையும் நம்ம அடைந்து விட்டோம். அப்புறம் நம்ம ஏன் மனம் அலைபாய்கிறது? அது வேண்டும், இது வேண்டும், பேர் வேண்டும், புகழ் வேண்டும், மரியாதை வேண்டும், பதவி வேண்டும், என்ன வேணும்? ஒன்றுமே தேவையில்லை. பாபானுடைய இதயமென்னும் சிம்மாசனம் கிடைச்ச பிறகு அதை விட பெரிய பாக்கியம் உங்களுக்கு ஏதாவது கிடைக்க முடியுமா? மூன்று உலகத்திலையும் சரி, முழு கல்பத்திலையும் சரி, அப்படிப்பட்ட ஹையஸ்ட் அண்ட் சிரேஷ்ட பாபாவுடைய இதயமென்னும் சிம்மாசனத்தை நீங்கள் அடைஞ்ச பிறகு உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் வேண்டியிருக்கு, என்ன பதவி வேண்டியிருக்கு, என்ன உங்களுக்கு ஆசை வேண்டியிருக்கு? ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மைண்டு இச்சா மாத்திரம் அவித்யா என்ற ஸ்டேஜுக்கு வந்துடுது. இந்த இச்சையை பலவிதமாக சொல்லப்படுகின்றது. ஆகாங்ஷா என்று சொல்லப்படுகிறது, காமனா என்று சொல்லப்படுகின்றது. இவைகள்லேருந்து கூட நாம் விடுபட வேண்டி இருக்கின்றது. ஏன்னா எது வரைக்கும் நம்மகிட்ட ஞானம் இல்லையோ அது வரைக்கும் இந்த அழியக்கூடிய பொருள்கள் மேலே நமக்கு இச்சை ரொம்பவே இருந்தது. ரிலேஷன்ஷிப்பில் நம்மளுடைய எதிர்பார்ப்புகளும் ரொம்பவே இருந்தது. ஆனால் இந்த ஞானத்தை நாம் தாரணை செய்த பிறகு நம்மளுடைய ஆட்டிடியூடில், நம்மளுடைய பர்செப்ஷனில், நம்மளுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸில் நாம் சேஞ்சஸை கொண்டு வந்ததுனால தான் நம்மளால் இச்சா மாத்திரம் அவித்யானுடைய ஸ்திதியில் இருக்க முடிகின்றது.
நாம் தேவதைகளாக ஆன பிறகு தானே அப்படி ஆக முடியும் என்று நாம் நினைக்க முடியாது. ஏன்னா சத்தியுகத்தில் 8 ஜென்மம், திரேதாயத்தில் 12 ஜென்மம், மொத்தம் 20 ஜென்மம். அந்த 26வது ஜென்மம் ஜீவன் முக்தி என்பது யாது? இப்போ நம்ம பாபாவனுடைய குழந்தையாக சர்வ சிரேஷ்டமான சங்கமயுக பிராமணர்களாக நாம் இருக்கும்போது தான் இந்த ஜீவன் முக்தி என்ற அனுபவத்தை செய்கின்றோம். ஆக முக்தி என்றாலே லிபரேட்டட், ஜீவன் முக்தி என்றால் இந்த உடலிலிருந்து விடுபட்டவர்களாக, அதாவது நியாரா பாபாவுக்கு பியாரா. எந்த அளவுக்கு நாம் இந்த தேகத்திலேருந்தும் தேக சம்பந்தங்கள்லேருந்தும் பதார்த்தங்கள்லேருந்தும் இந்த வைப்ரேஷன் வாயு மண்டல்லேருந்தும் நாம் விலகவில்லையோ அது வரைக்கும் எப்படி நம்ம பாபாவுக்கு அன்பானவர்களாக இருக்க முடியும்? பாபாவினுடைய அன்பை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்க முடியும். அதனால தான் பாபா சொல்கிறாரு, இச்சா கபி அச்சா நெய் பன்னே தேத்தா. இந்த இச்சையானது ஒரு பொழுது உங்களை நல்லவர்களாக நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களாக ஆக்கவே ஆக்காது என்று கூறுகின்றார். இன்னொரு இடத்துல ஒரு பழமொழி சொல்கிறாரு, ஹிந்தியில் சொல்லப்படுகின்றது, உங்களுடைய போர்வை எவ்வளோ நீளமோ அவ்வளோதான் உங்கள் காலை நீங்கள் நீட்டணும். போர்வையினுடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம காலை நீட்ட வேண்டி இருக்கின்றது. போர்வையினுடைய நீளம் குறைவாக இருந்ததுன்னா நம்ம காலை சுருக்கிட்டு தானே அதுக்குள்ளே நாம் படுத்து கொள்கின்றோம். அதுவும் இந்த குளிர்காலத்தில் இந்த அனுபவத்தை நாம் செய்கின்றோம். அதே மாதிரி தான் எது கிடைத்திருக்கின்றதோ அதை திருப்தி அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைவதின் மூலமாகத்தான் நாம் திருப்தி என்ற குணத்தை கூட தாரணை செய்ய முடிகின்றது. அதனால தான் இந்த சந்துஷ்டதா திருப்தி என்ற அனுபவத்தை நாம் பிறருக்கு செய்விப்பதற்கு கூட, நாம் அடைவதற்கு கூட இந்த இச்சா மாத்திரம் அவித்யா என்ற ஸ்லோகனை நாம் அனுபவம் செய்ய வேண்டியது மிக மிக அத்தியாவசியமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.